ஆண்டவரை பாடுவது நன்று, உன்னதரை புகழ்வது நன்று. ஆண்டவரை பாடுவது நன்று, உன்னதரை புகழ்வது நன்று. உமக்கு நன்றி உரைப்பது நன்று, உம்மை நினைந்து மகிழ்வது நன்று. உமக்கு நன்றி உரைப்பது நன்று, உம்மை நினைந்து மகிழ்வது நன்று. ஆண்டவரை பாடுவது நன்று, உன்னதரை புகழ்வது நன்று. காலையிலே உம் பேரன்பையும் இரவினிலே வாக்கு பிறழாமையும் வீணையோடும் இசைக்கருவியோடும் எடுத்துரைப்பது நன்று. வியத்தகு உம் செயலால் என்னை மகிழ்விக்கின்றீர். வியத்தகு உம் செயலால் என்னை மகிழ்விக்கின்றீர். வலிமை மிகும் உம் செயல்களை மகிழ்ந்து பாடிடுவேன். ஆண்டவரை பாடுவது நன்று, உன்னதரை புகழ்வது நன்று. ஆண்டவரை பாடுவது நன்று, உன்னதரை புகழ்வது நன்று. தீமை செய்வோர் அனைவரையும் உம் கரத்தால் சிதறடித்தீர். புது எண்ணெய் என் மீது நிதம் பொழிந்து வலிமை தந்தீர். ஆண்டவர் இல்லத்திலே நடப்படும் மரங்களைப் போல், ஆண்டவர் இல்லத்திலே நடப்படும் மரங்களைப் போல் செழித்திடுவேன், கனி தருவேன், பசுமையாய் என்றும் இருப்பேன். ஆண்டவரை பாடுவது நன்று, உன்னதரை புகழ்வது நன்று. ஆண்டவரை பாடுவது நன்று, உன்னதரை புகழ்வது நன்று. நன்றி உரைப்பது நன்று, உம்மை நினைந்து மகிழ்வது நன்று. உமக்கு நன்றி உரைப்பது நன்று, உம்மை நினைந்து மகிழ்வது நன்று. ஆண்டவரை பாடுவது நன்று, உன்னதரை புகழ்வது நன்று.